ஓம் நமோ உச்சிஷ்ட நாராயணன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நேற்று ஜாதகம் பற்றி வந்து கொடுத்துருந்தேன். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. முறைப்படி அப்படி தான் வந்து கற்றுக்கணும். அதே மாதிரி வந்து இன்னும் உள்ளார இன்னும் உள்ள அடி இதுக்கு போய் நீங்கள் அதை இன்னும் ஆராய்ச்சிகள் பண்ணணும். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நாள் கற்றுக்கிற விஷயங்கள் கிடையாது, ஒரு வீடியோவில் சொல்கிற விஷயம் கிடையாது. ஜாதகமாகட்டும் எந்த ஒரு வேலைகளாகட்டும் இந்த மாதிரி தான். சரி, ஓகே, நான் அதை பற்றி வந்து அப்புறம் பேசலாம். சரி, இப்போ வந்து தாளகம், தாளகத்திலும் கெந்தகம், தாளகம் அல்லது அரிதாரம், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். அதுலேருந்து கிழங்கு, நான் வந்து தாளக கிழங்குன்னு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். கெந்தகத்தை வந்து எடுத்துக்கிட்டு தாளகத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் அது செய்யலாம், சரிங்களா? இப்போ வந்து தாளகம் சுத்தி பண்ணி இருக்கணும். எந்த பொருளாக இருந்தாலும் முதல்ல வந்து சுத்தி கண்டிப்பாக வேணும். சுத்தி செய்யாமல் செய்கிறது விஷயங்கள் வேறு இருக்குது, அதை வேணால் அது அப்புறம் பார்த்துக்கலாம். அது எந்தெந்த பொருளுங்களை எப்படின்றத வந்து நான் சொல்லிடுவேன், சரிங்களா? இது வந்து தாளகத்தை வந்து நல்லா சுத்தி பண்ணி எடுக்கணும். அந்த சுத்தி பண்ணதை வந்து உங்களுக்கு அரபலம்னா 17.5 கிராம், சரிங்களா? 17.5 கிராம். அதை வந்து நான் என்ன சொன்னேன்னா அரை பலம் எடுத்துக்கோங்க. ஜெயரசம் அது அரபலம். அடுத்து வந்து மிருதலா சிங்கி அது அரபலம். இது இந்த மூணு பொருளும் வந்து அரபலம் தான் ஒரே சம அளவாக வந்து எடுத்துக்கணும், சரிங்களா? இந்த மூணு பொருள் எடுத்துக்கிட்டீங்க. அடுத்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி சாறு வந்து விட்டு 3 ஜாமம் வந்து நல்லா மெழுகு திரி அளவில் வந்து நீங்கள் அது அரைச்சி எடுக்கணும். எடுத்து நல்லா வெயில வச்சு காய விடணும். காய வச்சுட்டு அடுத்து அதை எடுத்து மண் அகல வந்து வச்சுட்டு நல்லா 7 செலமன் வந்து செய்யணும். நல்லா பலமாக நல்லா ஒரு வாட்டி சிலமண் வந்து மண் எல்லாம் வந்து பூசி விட்டிங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சுட்டு தான் அடுத்த சிலமம் வந்து நீங்கள் செய்யணும். மேல் மேலே அது லேசாக காஞ்சிருச்சு அப்படின்னா உடனே உடனே வந்து செய்யக்கூடாது. அதை வந்து கொஞ்சம் கேப் விட்டாலும் புகஞ்சிடும். அதனால் சிலமண் செய்யும்போது நல்லா கவனமாக பார்த்து பார்த்தும் செய்யணும். சரிங்களா? 7 சிலமண் வந்து நீங்கள் செஞ்சுக்கணும். செஞ்சு வச்சிடுறீங்க. அடுத்து 4 அடியில் 4 அதான் அகலம் 4 அடி, நீளம் 4 அடி, பள்ளம் அந்த குழி வந்து 4 அடி. சரியா? அந்த 4 அடிக்கு அந்த 4 அடியை வந்து நீங்கள் அந்த குழியை வந்து எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு அதுக்கு உள்ளார வந்து அதுக்குள்ளே அந்த ஆட்டு சாணம் வந்து ஆட்டு எரு அது வந்து போடுங்க. எவ்வளவு? அரை அடிக்கு வந்து ஆட்டு சாணம் வந்து போடணும். அதுக்கு மேலே வந்து அரை அடி மணல் வந்து போடணும். அதை வந்து நல்லா குழியில் வந்து பருத்து விட்டுறீங்க. பருத்து விட்டுட்டு நம்ம இப்போ இந்த வந்து நல்லா சிலமண் செஞ்சுருக்கோம் இல்லையா, அந்த பானை வந்து நடுவில் வைக்கிறீங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே மறுபடி ஆட்டு சாணம், அதுக்கு மேலே மறுபடி மணல், அதை இந்த அரை அரை அடியில் நீங்கள் போட்டீங்க. அது போட்டு மூடியாச்சு. அதுக்கு மேலே வந்து இப்போ வந்து இந்த ராட்டி மாட்டு சாணம் எருவு, இந்த ஆட்டு எருவு இது எல்லாம் வந்து கலந்து அதுக்கு மேலே போட்டு நல்லா குழி நிரப்பி விட்டுட்டு எரிய விட்டுடுங்க. சரிங்களா? அது நல்லா எரியட்டும். எரிஞ்சு அது இந்த நம்ம ராட்டி போட்டு எரிய வைக்கிறத விட வந்து அந்த ஆட்டு சாணம் வந்து நல்லா நின்று நல்லா நிதானமாக வந்து எரியும். அப்போ வந்து நல்லா குளிர காய ஆற விடணும். அதுக்கப்புறம்தான் அதை வந்து நீங்கள் தோண்டி அதை எடுக்கணும். சரிங்களா? பார்த்து ஜாகிரதையாக வேலை பார்க்கணும். இதை ஆற வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா இது உள்ளார வந்து மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போது இந்த மெட்டீரியலில் வந்து என்னென்ன கலந்துருக்கு? இப்போது 3 பொருளுங்களும் 3 சறுக்கோட மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ஒரே புடத்தில் வந்து கிடச்சிருக்கு. என்ன மெட்டீரியலு? ரசம் அது மெட்டீரியல் தான். வங்கம் அதுவும் செம்பாக மாறும். மிருதசிங்கி வங்கமாக மாறும். சரியா? இப்போ வந்து உங்களுக்கு 3 மெட்டீரியல் வந்து அதுலேயே கிடச்சிருக்கு.
இது இப்போ இது மூணு சேர்ந்த வந்து ஒரு உலோகமாச்சு. சரியா? சரி, இந்த பொருளை வந்து என்ன செய்கிறீங்கன்னா, சுத்தி செஞ்ச வெள்ளியை எடுத்துக்கணும். நல்லா அதை உருக்கணும். எப்படி உருக்கணும்? வங்கமும் நவாச்சாரமும் சேர்த்து நல்லா உருக்கி சாய்க்கணும். 7 முறை வந்து உருக்கி உருக்கி சாய்ச்சி எடுக்கணும். அப்படி 7 முறை வந்து உங்களை நீங்கள் வந்து சாய்ச்சி அது உருக்கி சாய்ச்சி எடுத்தீங்கன்னா 16 மாற்றத்தில் உங்களுக்கு நிறம் மாறி கிடைக்கும். சரிங்களா? இதுவே இது வந்து மெட்டீரியல் ஆக்குனா உங்களுக்கு கிடைக்கிறது வந்து பொருள், அது வந்து உங்களுக்கு என்ன பொருளுன்றது உங்களுக்கு தெரியும். சரி, அது தெரியாதவங்க வந்து செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இல்லைன்னா கால் பண்ணி பேசுவோங்க. இப்போ இதிலே வந்து நீங்கள் மருந்தாக சாப்பிட்ணும். மருந்தை சாப்பிட்டீங்கன்னா இது இந்த பொருள் நீங்கள் இப்போ வந்து 16 இதில் வந்து எப்படி உங்களுக்கு பொருள் வந்து உங்களுக்கு கிடைக்குமோ அதே மாதிரி இந்த மருந்தை வந்து இதை மருந்தாக்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஆயுசு, உங்களோட ஆயுசு வந்து உங்களுக்கு 16 வயசு பசங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பாக பலமாக எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி நீங்கள் அந்த 16 வயசுலேயே வந்து இருப்பீங்க. நிற திரை கண் பார்வை எல்லாமே வந்து மாறும். சரியா? இந்த மருந்துங்க வந்து சாப்பிட்டால் இப்படி இருப்பாங்க. இதை வந்து செய்கிறது வந்து ஈஸி தான். இது வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற பொருளும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி மருந்தும் உங்களுக்கு கிடைக்கும். மருந்துங்களும் வந்து சாப்பிட்லாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். 100 வருஷத்துக்கு அழகாக வாழ்க்கையை வந்து ஓட்டலாம். இன்னும் வரப்போகிற காலங்கள் எப்படின்றது ஆயுசோடு இருந்துக்கிட்டே வந்து பார்த்துக்கலாம். இதில் வேறு விஷயங்களும் இருக்குது, நிறைய விஷயங்களும் இருக்குது. சின்ன சின்ன பொருள்லேயே வந்து உங்களுக்கு நீங்கள் தேடுற வாத வேலைங்களும் வந்து பார்த்துக்கலாம். இது இந்த ஒரு பொருளை வந்து எவ்வளோ தூரத்துக்கும் வேணால் கொண்டு போகலாம், என்ன வேணாலும் வந்து செய்யலாம். குளிகைலேருந்து குளிகைன்றது வந்து இன்னும் நீங்கள் யாரும் வந்து அது செஞ்சிருக்கவே மாட்டீங்க. குளிகைன்னா வந்து மறைவு, ஆகாயத்துக்கு வந்து பறக்கிறது, கண்ணுக்கு யார் கண்ணுக்கும் தெரியாமல், அதாவது ஒரு செகண்ட் நீங்கள் நினச்ச இடத்துக்கு அந்த 16 நிமிஷத்தில் எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் நீங்கள் போகலாம், எங்கே வேணாலும் நீங்கள் நிற்கலாம், யாரு கண்ணுக்கு வேணாலும் தென்படலாம், யாரு கண்ணுக்கும் தெரியாமல் கூட. அதாவது இது என்னென்னா, தெய்வமே வந்து நின்றுட்டு இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு முன்னாடியே நீங்கள் இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கே தெரியாது, தெரிய மாட்டீங்க. நீங்கள் நினச்சா மட்டும்தான் அவங்களுக்கே தெரிவிங்க. அந்த அளவுக்கு இது குளிகைன்றது. அதெல்லாம் வந்து ஒரு மனுஷனோட கையில் இருந்துச்சுன்னா அது வேறு மெத்தடு. இதெல்லாம் கற்றுக்கணும். அது வந்து இன்னும் நம்ம வந்து வாதத்துக்குள்ளாரியே வந்து தேடுறவங்கள வந்து கொஞ்சம் பேர் தான் இதை தேடுறீங்க. நிறையெல்லாம் வந்து அதிகமாக யாரும் இதை அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக போகிறதில்ல. ஏன்னா இதில் வந்து வேலை அதிகமாக இழுக்கும், ஆனால் பலன் அதிகம். அது வந்து யாருக்கும் தெரியாது. இதில் வேலை நிறைய இருக்குது, இது யார் உட்காந்து பண்ணுறது, அப்படியே போனேன்னா ஒரு 100 ரூபா சம்பாந்தம் பண்ணிட்டு வரலாம், இப்படி தான் பார்க்குறீங்க. ஆனால் இதில் நிரந்தரமான ஒரு விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது. இது யாருக்கும் வந்து அது அந்த அளவுக்கு வந்து தெரியாது. ஆனால் அனுபவமாக இதுக்கு உள்ளார போய் இறங்கி செஞ்சவங்களுக்கோ அதோட பலன்களை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இதை விட்டு வெளியில் வரவே முடியாது. இன்னும் மேலும் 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 போகணும் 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 போகணும்னு தேடி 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 இன்னும் உள்ளார போக போக அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அவ்வளோ ஒரு பக்தி, அவ்வளோ இதுவாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு உலகத்தில் ஒரு ஒரு மனுஷனை பார்த்தா, சே இதெல்லாம் ஒரு மனுஷனா, சின்ன பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மன பக்குவமும் வாழ்க்கையில் அவ்வளோதான். எவ்வளோ கஷ்ட நஷ்டங்களும் வந்தாலும் எவ்வளோ வேதனையாக இருந்தாலும் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி போகிற அளவுக்கும் மனப்பக்குவங்களும் அப்படி வந்துடும். சரிங்களா? அது உள்ளார அந்த அளவுக்கு வந்து போகணும். இதெல்லாம் வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய தெய்வம் அப்படி தான் இருக்காங்க. அவங்கள பார்த்தா அப்படி தான் வந்து நாமளும் அப்படி மாறணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு எண்ணங்கள் வருது. ஆனால் கரெக்டாக இருக்க இடத்துலையும் நல்லதாக தேடி போயிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இன்னும் மேலே மேலே தெய்வம் வந்து சோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சோதனையிலையும் நம்ம ஜெயிக்கணும், ஜெயிச்சு வெளியில் வரணும். நான் வந்து உன்னை நம்பினேன், அப்போ நீ வந்து என்னை சோதனை பண்ணுற, உன்னை தேடி வந்தவன் நீ தான் எனக்கு முக்கியம், இதெல்லாம் என்ன ஒரு விஷயமா அப்படின்னு வந்து அதை மெட்டி நீங்கள் இன்னும் முன்னேறினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் 100% வந்து நீங்கள் ஜெயிக்கிறீங்க.
ஜெயிக்கிற அளவுக்கு வந்து அவங்கள நாங்கள் எவ்வளவோ சோதனை பண்ணாலும் அதுலேருந்து மீண்டு நான் வேணும்னு சொல்லி வரானே அப்படின்னு சொல்லி இதுக்கு மேலே தாங்காது அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணீர்லேயே தண்ணீர் வரும், கண்ணீர் ரத்த கண்ணீருமே வரும். ஆனால் தன்னோட குழந்தைங்க வந்து கஷ்டப்படுறது அவங்களுக்கு பிடிக்காது. இல்லைனாலும் இருந்தாலும் என்னன்னா அவங்க ஒவ்வொரு விஷயத்துலேயும் இது அவங்க சோதனை பண்ணுறதை விட அவங்கள மனப்பக்குவத்தை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இப்போ குரு வந்து சிஷ்யனுக்கு வந்து எப்படி வந்து இது சரி இது சரியில்லை அப்படின்றது வந்து அவங்களுக்கு தட்டி தட்டி கொடுத்து இது பண்ணிட்டு வராங்களோ, எப்படி சொல்லி கொடுப்பாங்களோ, அதே மாதிரி தான் தெய்வங்களும் கூட கஷ்டம் கொடுக்குறாங்கன்னா கஷ்டம் கொடுத்து மட்டுமே எதிர்பார்க்காதீங்க. அவங்க வந்து அவங்களுக்கு நீங்கள் பிடிச்சிங்கன்னா, நீங்கள் அவங்கள தேடுறீங்கன்னா அந்த தெய்வமும் உங்களை வந்து சோதனை பண்ணுவாங்க. ஏன்னா நீ என்னோட வர, நான் வேணும்னு சொல்கிறேன், அப்போது நான் இந்த மாதிரி எல்லாம் உனக்கு சோதனை கொடுக்குறேன்னு ஒரு டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டில் வந்து நீ ஜெயிச்சு நீ வா வெளியில் அப்படின்றது சின்ன சின்ன விஷயந்தான். ஆனால் அது வந்து மக்களுக்கு வந்து பெருசாக வந்து தெரியும். ஏன் தெய்வத்தை வந்து தேடுறோம் இல்லையா, அப்போது அவங்க வந்து ஒரு டெஸ்ட் கொடுப்பாங்க இல்லையா. அதான் மனுஷனுங்க மட்டும் வந்து இப்போ வாத்தியாருங்க மட்டுமே வந்து எக்ஸாம் எல்லாம் வந்து வைக்க மாட்டாங்க. ஆனால் தெய்வங்களும் மக்களுக்கு வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து இதில் வந்து நீ ஜெயிச்சு வா, அப்போ இதோட மனப்பக்குவம் உனக்கு வரும், என்னை தேடி வந்தால் உனக்கு வந்து, அதாவது அவங்கள தேடி வந்தாலும் சரி அது வரணும்னா அப்போது தெய்வத்தை வந்து சித்தி பண்ணணும். அப்போது அந்த தெய்வம் வந்து முன்னாடி வந்து நிற்கும்போது ஒரு படபடப்போ ஆத்திரமோ அவசரமோ நெஞ்சு வலியோ ஒரு அதிர்ச்சியோ இது எல்லாமே எல்லா விஷயங்களுக்கும் வந்து தாங்கி நிற்கணும். அது மனப்பக்குவமாக இருக்கணும், அமைதி இருக்கணும், ஆசையோட அதாவது வந்து ஆங்காரத்தோட இல்லாமல் அது எல்லாத்தையும் வந்து கட்டுப்பாட்டோட வச்சுக்கணும், சாதாரணமாக இருக்கணும். அந்த அளவுக்கு அவங்க எந்த உருவத்தில் வந்தாலும் பயமுறுத்துகிற மாதிரி வந்தாலும் நீங்கள் பார்த்தாலும் பயப்படக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து உங்களை பக்குவப்படுத்திடுவாங்க. இப்போது ஒரு மந்திரங்கள் சொல்கிறதுக்காகவே நீங்கள் உக்காந்திங்கன்னா உங்களுக்கே தெரியாத அளவுக்கு ஒரு மன படபடப்பு, அந்த ஒரு சிந்தனைகள் வேறு, இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கும் இல்லையா. இப்போ ஒரு இருட்டில் உக்காந்திங்கனால போதும், என்னமோ ஏதோ சுற்றி ஏதோ மேலெல்லாம் வந்து புழு புழு புழுன்னு இருக்குது, அப்படின்னு சொல்லி சுற்றி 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 பார்க்கணும். அந்த மாதிரி சுற்றி சுற்றி பார்க்குற மாதிரி தோணும். ஆனால் கவனம் வந்து வாயில் மந்திரங்கள் சொன்னாலும் சுற்றி வந்து அப்படியே வந்து என்னமோ இருக்குது, என்னமோ நடக்குது, என்னமோ ஓடுது ஒடியறது அப்படியெல்லாம் வந்து இருக்கும். தலை உடனே வந்து லைட் அடித்து பார்க்கணும் அப்படியெல்லாம் வந்து தோணும். அதை மாதிரி அவங்க வந்து அங்கே எதுவுமே இருக்காது. ஆனால் எல்லாம் உங்களோட மனப்பிராந்தி தான். சரியா? ஆக இங்கே சொல்ல வந்தது என்னென்னா, இதே மாதிரி தான் எல்லா விஷயங்களும். இதையும் தாண்டி மேல்பட்டான விஷயங்கள் நிறைய பெருசாக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. அதை தேடுறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்குது. எல்லா விஷயங்களும் தான், மாந்திரீகமாகட்டும் இல்லை உங்களுக்கு ஒரு மெயினாக வந்து ஜாதகங்களும் வந்து கரெக்டாக இருக்கணும். அதில் வந்து அதுலேயும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு தெய்வத்துக்கிட்ட தெய்வமோட அருள் இருக்கா அப்படின்றது. நீங்கள் எதுக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கீங்க, உங்களோட கடமை என்னன்றதை அதிலேயே வந்து அவங்க காட்டி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் செய்யணும், அதை ஃபாலோ பண்ணணும். அப்போது அதை வந்து நீங்கள் தொடர்ந்து போனீங்கன்னா உங்களுக்கு உண்டான வழியை அவங்களே காட்டுவாங்க. அதுலேயும் டெஸ்ட்டு வைப்பாங்க. அந்த டெஸ்ட்டுலேயும் நீங்கள் ஜெயிக்கணும், அவங்கள பிடிக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? ஆக ஒரே விஷயத்தில் நான் இன்றைக்கி உக்காந்தேன், நாளைக்கு வந்து எல்லாமே நடக்கணுன்னா ஒரு விஷயமும் ஆகாது. ஒரு சின்ன தலைவலி வந்தாலும் எவ்வளவோ மாத்திரை மருந்துங்கள்லாம் வந்து தேடி எங்கெங்கேயோ ஓடுறீங்க. இந்த ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா அந்த ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா இந்த ஹாஸ்பிட்டல். ஆனால் வீட்டுக்குள்ளாரியே 1008 மருந்துங்க இருந்தாலும் அந்த மருந்து சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தோணாது. ஏன்னா டைம் உங்களுக்கு வந்து இன்னும் அந்த தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கல இல்லையா? அதான் உங்களுக்கு கையில் இருந்தாலும் உங்களால் அதை சாப்பிட முடியாது, சாப்பிட தோணாது. அர்ஜென்ட்டுக்கு வேறு எங்கேயாவது போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணும் அப்படி தான் தோணும். ஆனால் அது உள்ளார வரணும். நீங்கள் மருந்துங்க வாத வைத்தியம் வைத்தியத்துள்ளார வந்தீங்கனாலே வந்து மற்றவங்களுக்கும் வந்து நீங்கள் குணப்படுத்தலாம், உங்களையும் நீங்கள் குணப்படுத்திக்கலாம், இன்னும் உங்களோட ஃபேமிலியை வந்து குணப்படுத்தலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, ஓகே, நீங்கள் வந்து வாங்க கிளாஸுக்கு. முடிஞ்சால் உங்களுக்கு இதில் விருப்பம் இருந்தால், இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா வாங்க கிளாஸில் அட்டன் பண்ணுங்கள். கிளாஸ் ஒரு வாட்டி நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள் அது எப்படின்றது. சரிங்களா? நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வந்தீங்கன்னா 100 விஷயம் வந்து இங்கே காத்துக்கிட்டு இருக்கும். இதை வந்து சொல்ல வேண்டியது ஏன்னா உங்களுக்கு தெரியல. இன்னும் வந்து சின்ன உலகத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதோட டேஸ்ட்டு நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த டேஸ்ட்டு அது அவ்வளவு ருசியானது, பேச பேச அவ்வளவு இனிக்கும். சரியா? அதோட இன்ட்ரெஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளவு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்தாலும் சரி, ஆனால் அதுக்குள்ளார போக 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 அவ்வளவு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்சால் வாங்க. உங்களுக்கு யாரும் வந்து இது இல்லை, நம்மக்கிட்டே இல்லைனாலும் பரவாயில்ல, வேறு எங்கேயாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா, வேறு எங்கேயாவது வந்து கற்றுக்குறீங்களா, கற்றுக்குங்க. ஆனால் நல்லா கரெக்டாக கற்றுக்கிட்டு கரெக்டாக செய்யுங்க, எல்லாம் கரெக்டாகவே இருக்கும். ஆனால் இங்கே ஒன்று அங்கே ஒன்று அப்படி போகாதீங்க. எங்கே வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு செஞ்சாலும் ஒரு இடத்துல கரெக்டாக வந்து செஞ்சுட்டு வாங்க, அது நல்லா கரெக்டாக இருக்கும். எல்லா குழப்பங்களும் வந்து மனசுலேருந்து தூக்கி தூர போடுங்க. எல்லாமே ஆண்டவன் இருக்கான், அவன் பார்த்துக்குவார். சரியா? தெய்வத்துக்கிட்ட ஒரு விஷயத்த மட்டும் வேண்டுக்கோங்க. எனக்கு எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் அதை சாதனை பண்ணுறதுக்கும் அதை போராடுறதுக்கும் எனக்கு மனசுக்கும் உடம்புக்கு தெம்பு மட்டும் கொடு, உன்னோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே கொடுன்னு, நான் ஜெயிச்சுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. சரியா? எல்லாருக்கும் நன்றி.